ஆத்துமமே என் முழு உள்ளமே உன் ஆண்டவரை தொழுதேத்து இந்நாள் வரை அன்பு வைத்தாதரித்த உன் ஆண்டவரை தொழுதேத்து. போற்றிடும் வானோர் பூதலத்துள்ளோர் சாற்றுதற்கரிய தன்மையுள்ள போற்றிடும் வானோர் பூதலத்துள்ளோர் சாற்றுதற்கரிய தன்மையுள்ள ஆண்டவரை தொழுதேத்து இந்நாள் வரை அன்பு வைத்தாதரித்த உன் ஆண்டவரை தொழுதேத்து. தலைமுறை தலைமுறை தாங்கும் வினோத உலகமுன் தோன்றி ஒழியாத தலைமுறை தலைமுறை தாங்கும் வினோத உலகமுன் தோன்றி ஒழியாத ஆண்டவரை தொழுதேத்து இந்நாள் வரை அன்பு வைத்தாதரித்த உன் ஆண்டவரை தொழுதேத்து. தினம் தினம் உலகில் நீ செய் பலவான வினை தருளும் மேலான தினம் தினம் உலகில் நீ செய் பலவான வினை பொறுத்தருளும் மேலான ஆண்டவரை தொழுதேத்து இந்நாள் வரை அன்பு வைத்தாதரித்த உன் ஆண்டவரை தொழுதேத்து.
சூரியன் பகலில் சந்திரன் இரவில் சேதப்படுத்தாதே. சர்வ வல்லவரின் நிழலில் தங்குவார், இது பரமசிலாக்கியமே. சர்வ வல்லவரின் நிழலில் தங்குவார், இது பரமசிலாக்கியமே. அவர் சட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார். அவர் சட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தேவனின் அடைக்கலமே. என் கோட்டையும் அரணும் அவர். அவர் சத்தியம் பரிசையும் கேடகமா என் நம்பிக்கையும் அவரே. அவர் சத்தியம் பரிசையும் கேடகமா என் நம்பிக்கையும் அவரே. அவர் கோட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார். அவர்
நம் நேசரை கலிகூறு, நம் இயேசுவை கலிகூறு. இயேசுவின் பிள்ளைகள் நாங்கள், இயேசுவின் பிள்ளை எப்போதும் மகிழ்ந்திருப்போம். இயேசுவின் பிள்ளைகளே எப்போதும் மகிழ்ந்திருங்கள். எதை நினைத்தும் கலங்காமல் இப்போது ஸ்தோத்தரிப்போம். எதை நினைத்தும் கலங்காமல் இப்போது ஸ்தோத்தரிப்போம். நாம் எப்போதும் ஸ்தோத்தரிப்போம். நாம் எப்போதும் ஸ்தோத்தரிப்போம். இயேசுவின் பிள்ளைகள் நாங்கள், எப்போதும் மகிழ்ந்திருப்போம். ஆயிரம் ஆயிரமாக இவங்க ரட்சிக்கப்பட்டாலும் அத்தனை ஜனங்களும் ரட்சிக்கப்பட முடியாது. ஆண்டவர் நான் கேட்கிறேன், பேதுரு மூலமாக, அப்போஸ்தலன் பேதுரு மூலமாக மூவாயிரம் ஐயாயிரம் எங்கேயும் அப்படி கிடையாது, லட்ச லட்சமாக. ஆமென், ஹல்லேலூயா. சயாரோகம் பிடித்து ரத்த ரத்தமாய் கக்கி கொண்டிருந்த ஒரு மனுஷன் பாதையை மூலமாக லட்சம் லட்சமான ஆத்துமாக்கள், லட்சம் கூடி ஜெபிக்கக்கூடிய ஜெப கூடுகைகளை ஆண்டவர் ஏற்படுத்தி வச்சிருக்கிறாரு. ஆண்டவர் இந்த நாட்களில் நம்ம பகுதிகளில் நம்ம குருவானவர்கள் மூலமாக, நம்ம ஊழியக்காரங்க மூலமாக ஆண்டவரே சொல்ற லட்ச லட்சமான ஆத்துமாக்கள் யார் யாரெல்லாம் ஜெபிக்கணும் விரும்புகிறீங்களோ வலது கரத்தை உயர்த்தி முடியாதவங்க முழங்கால் படியிட்டுக் கொள்ளுங்க. ஆண்டவர் சமூகத்துல, ஆண்டவர் சமூகத்துல, ஆண்டவரே எங்களுக்கு லட்ச லட்சமான ஆத்துமாக்கள் ஆண்டவரே கேளுங்க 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 கேளுங்க. ஆண்டவருக்கு இது பெரிய காரியமே கிடையாது. இது எப்படின்னா நம்மளால முடியாது, ஆண்டவரால முடியும், ஆண்டவரால முடியும். அன்றைக்கு வலையை வீசின பொழுது அன்றைக்கு படகு அமிழத்தக்கதாக, படகு அமிழத்தக்கதாக, வலை கிழிந்து போகத்தக்கதாக மீன்களை கொடுத்தது உண்மையானா எங்களுக்கு லட்ச லட்சமான ஆத்துமாக்கள் வேணும் ஆண்டவரே, லட்ச லட்சமான ஆத்துமாக்கள் வேணும். ஏரியா அது பெரிய மாநிலம், ஒரு பெரிய மாநிலம். அந்த இருபது கோடி ஜனங்கள் ஏன் நம்ம கேட்கக்கூடாது? ரட்சிக்கப்படாதபடி கர்த்தருடைய கரம் குறுகி போகவில்லையே, ரட்சிக்கப்படாதபடிக்கு கர்த்தருடைய கரம் குறுகி போகவில்லையே. எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படணும், சத்தியத்தை அறிகிற அறிவடையணும். அதுதானே தேவ சித்தம், அதுதானே தேவ சித்தம். ஆண்டவரே அப்பா, அந்த பெரிய மாநிலத்தை, அந்த உத்தரப்பிரதேச மாநிலத்தை, இந்திய தேசத்திலேயே பெரிய மாநிலத்தை ஆண்டவர் பெரியவராகிய இயேசுவின் நாமத்தினால எங்களுக்கு வேணும்னு சொல்லி நாங்க கேட்கிறோம் ஆண்டவரே. ஆமென் அப்பா. அதுல லட்ச லட்சமான ஆத்துமாக்களை ஆண்டவரே.
ஏமா என்னவோ ராஜாத்தி ஏதோ சாப்பாடு வேண்டாம்னு சொல்றாங்க. ஏன்னா வேலைக்காரன் அவனை காப்பாத்திக்கணும். ராஜாத்தி சாப்பிடலன்னு சொன்னா அவர் என்ன செய்வாரு? அவர் கோவம் அவன் தலையெடுத்துன்னு சொல்லிட்டு அவர் பாட்டு போயிடுவாரு, வேலை முடிஞ்சு போயிடும். அதனால அவன் என்ன செஞ்சிருப்பான்? அவனுடைய வேலையை காப்பாற்ற முதல்ல ஓடி போய் என்ன செஞ்சிருப்பான்? அங்க சொல்லியிருப்பான். தாதிமார்கள்ட்ட சொல்லியிருப்பா, எனக்கு இன்னைக்கு என்ன வேண்டாம், தலையெல்லாம் இழுக்க வேண்டாம், பூவெல்லாம் வைக்க வேண்டாம், பவுடர்லாம் போட வேண்டாம், ஓரமா எல்லாரும் உட்காருங்கன்னு சொன்னோன்னே அவளுங்க என்ன செஞ்சிருப்பாங்க, அவங்களுடைய தலைவர்கிட்ட போய் சொல்லிருப்பாங்க, என்னவோ ராணி என்னவோ இன்னைக்கு தலையெல்லாம் சீவ வேண்டாம், எண்ணெயெல்லாம் வைக்க வேண்டாம் சொல்லிட்டாங்க, என்னன்னு தெரியல பிரச்சனை. ரெண்டாவது பிரச்சனை அவ தாண்டி வரணும் இல்லையா? மூன்றாவது, சம்பந்தம் இல்லாத இடத்துல இருந்து அவ என்ன செய்யணும்? ஜெபம் பண்ணணும். ராஜாத்தி எப்படிப்பட்ட இடமா இருந்தாலும் இன்னைக்கு சிலர் சொல்லுவாங்க, பிரதர் ஜெபம் பண்ணணும்னு நினைக்கிறேன் பிரதர், எங்க வீட்டுக்காரரு அங்க படுத்து கிடந்து அவரு உட்கார்ந்துகிட்டு இருக்காரு, நம்ம ஜெபம் பண்ணி சத்தம் போட்டு அவர் எந்திரிச்சிடக்கூடாது, அதுக்காக வேண்டி ஜெபம் பண்ணாம இருக்கிறேன். இதுக்கெல்லாம் ஜெபம் பண்ணலைன்னா என்ன பண்றதுங்க இல்லையா? ராஜாத்திக்கு அப்படி ஒரு
ஸ்தோத்திரம் செய்வேனே இரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வேனே, இரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வேனே.
இரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வேனே. பாத்திரமாக்கையும் மாத்திரம் கருணை வைத்த, பாத்திரமாக்கையும் மாத்திரம் கருணை வைத்த பார்த்திபனை யுத கோத்திரனை என்றும் ஸ்தோத்திரம் செய்வேனே. இரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வேனே. இரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வேனே. இரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வேனே. அன்னை மரீசுதனை புல் மீது அமிழ்து அழுதவனை, புல் மீது அமிழ்து அழுதவனை, புல் மீது அமிழ்து அழுதவனை. முன்னணை மீதுற்ற சின்ன குமாரனை, முன்னணை மீதுற்ற சின்ன குமாரனை, முன்னுரை நூற்படி இந்நிலத்துற்றோனை ஸ்தோத்திரம் செய்வேனே. இரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வேனே. இரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வேனே. இரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வேனே. செம்பொன்னுருவானை தேசீகர்கள் தேடும் குருவானை, தேசீகர்கள் தேடும் குருவானை, தேசீகர்கள் தேடும் குருவானை. அம்பரம் மேவிய உம்பர் கணத்தோடு, அம்பரம் மேவிய உம்பர் கணத்தோடு அன்பு பெற நின்று பைம்பொன் மலர் தூவி ஸ்தோத்திரம் செய்வேனே. இரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வேனே. இரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வேனே. இரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வேனே.
கந்தை பொதிந்தவனை வானோர்களும் வந்தடி பணிபவனை, வானோர்களும் வந்தடி பணிபவனை, வானோர்களும் வந்தடி பணிபவனை. மந்தையர்கானந்த மாட்சிமை அளித்தோனை, மந்தையர்கானந்த மாட்சிமை அளித்தோனை, வானபரன் என்னும் ஞான குணவானை ஸ்தோத்திரம் செய்வேனே, இரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வேனே, இரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வேனே, இரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வேனே.
எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேரா என் கண்களை ஏறெடுப்பேன். எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேரா என் கண்களை ஏறெடுப்பேன். வானமும் பூமியும் படைத்த வல்ல தேவனிடமிருந்தே, வானமும் பூமியும் படைத்த எண்ணு கடங்கா நன்மைகள் வருமே, என் கண்கள் ஏறெடுப்பேன். எண்ணு கடங்கா நன்மைகள் வருமே, என் கண்கள் ஏறெடுப்பேன். எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேரா என் கண்களை ஏறெடுப்பேன். எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேரா என் கண்களை ஏறெடுப்பேன்.
மலைகள் பெயர்ந்தகன்றிடினும் நிலை மாறி புவியகன்றிடினும், மலைகள் பெயர்ந்தகன்றிடினும் மாறிடுமோ அவர் கிருபை என்னாலும் ஆறுதல் எனக்கவரே. மாறிடுமோ அவர் கிருபை என்னாலும் ஆறுதல் எனக்கவரே. எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேரா என் கண்களை ஏறெடுப்பேன். எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேரா என் கண்களை ஏறெடுப்பேன். என் காலை தள்ளாட ஒட்டார், என்னை காக்கும் தேவன் உறங்கார். என் காலை தள்ளாட ஒட்டார். இஸ்ரவேலை காக்கும் நல் தேவன் ராப்பகல் உறங்காரே. இஸ்ரவேலை காக்கும் நல் தேவன் ராப்பகல் உறங்காரே. எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேரா என் கண்களை ஏறெடுப்பேன். எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேரா என் கண்களை ஏறெடுப்பேன். வல பக்கத்தின் நிழல் அவரே, வழுவாமல் காப்பவர் அவரே. வல பக்கத்தின் நிழல் அவரே. சூரியன் பகலில் சந்திரன் இரவில் சேதப்படுத்தாதே. சூரியன் பகலில் சந்திரன் இரவில் சேதப்படுத்தாதே. எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேரா என் கண்களை ஏறெடுப்பேன். எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேரா என் கண்களை ஏறெடுப்பேன்.
எத்தீங்கும் என்னை அணுகாமல் ஆத்துமாவை காக்கும் நல் தேவன், எத்தீங்கும் என்னை அணுகாமல். போக்கையும் வரத்தையும் பத்திரமாக காப்பாரே இது முதலாய். போக்கையும் வரத்தையும் பத்திரமாக காப்பாரே இது முதலாய். எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேராயன் கண்களை ஏறெடுப்பேன். எனக்கொத்தாசை வரும் பர்வதம்.
மூன்றாம் பரிசு மாரிசெல்வி. பெரியவங்களுக்கு முதல் பரிசு அருணோதயா. இரண்டாம் பரிசு சபையோட அம்மா. மூன்றாம் பரிசு செல்வி. அடுத்து லக்கி பிரைஸ் முதல் பரிசு ஜபா. இரண்டாம் பரிசு ஜெபகனி. மூன்றாம் பரிசு சுகந்தா. சரி, கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலே இன்றைய நாள் நமக்கு கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான வேளைக்காய் உமக்கு மீண்டுமாய் நன்றி செலுத்துகிறோம். விசேஷமாய் ஆண்டவர் நீதாமே கிருபையாய் இந்த நாளை எங்களுக்கு ஆசி தந்து விசேஷமாய் இந்த தலையணை பகுதியிலே வந்து இந்த நாமத்தை மேம்படுத்தவும் ஆண்டவரே இந்த பகுதியிலே உம்மை ஆராதிக்கும்படியான ஒரு கிருபை கொடுத்து அதற்காக நன்றி செலுத்துகிறோம். விசேஷமாய் இந்த தலையணை பகுதியில் உள்ள மக்களுக்காய் செபிக்கிறோம். தேவன் தாமே கர்த்தர் ஆசீர்வதிங்க. இந்த மக்கள் கர்த்தாவே உம்மால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். விசேஷமாய் அநேக உதவிகள் செய்தார்கள். ஆண்டவரே அவர்களுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். அன்போடு உபசரித்தார்கள். விசேஷமாய் அந்த குடும்பங்கள் கர்த்தாவே ஆசீர்வதிக்கப்படட்டும். ஆண்டவரே உங்களுடைய கரத்திலே தருகிறோம். இப்பொழுது நாங்கள் பிரயாணப்படுகிறோம். பிரயாணப்படுகிற எங்களுடைய பிரயாணத்திலே உங்களுடைய பாதுகாவல் இருக்கட்டும். நாங்கள் நல்லபடியாக சென்று சேர்ந்து உங்களுடைய நாமத்தை மகிமைப்படுத்த உதவி செய்யும். நீரே ஆசீர்வதி. இயேசுவை ஜெபிக்கிறோம் சொல்ல நல்ல பிதாவே, நம்முடைய கர்த்தராகிய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்யம் நம்ம அனைவரோடு கூட இன்று நேற்று எப்பொழுதும் தங்கியிருப்பதாக. என் ஆத்துமாவே.
துதிப்பேன் துதிப்பேன் தேவனை, துதிகள் மத்தியில் வசிப்போனை. துதிப்பேன் துதிப்பேன் தேவனை, துதிகள் மத்தியில் வசிப்போனை. அதிசயமானவனை, அதிலும் மேலானவனை. அதிசயமானவனை, அதிலும் மேலானவனை. துதிப்பேன் துதிப்பேன் தேவனை, துதிகள் மத்தியில் வசிப்போனை.